peacock channel நேயர்களுக்கு வணக்கம். நாம் இந்த வீடியோவில் டிசம்பர் மாதத்தில் நடக்கக்கூடிய 27 நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு பொது பலன்கள் எப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு டிசம்பர் மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். அப்படி பார்க்குற போது முதல்ல இந்த மாதம் உங்களுடைய ஃபினான்ஷியல் பொசிஷன், நிதி நிலைமை எப்படி இருக்குது, கையில் பணம், தனம், பொருள், பேங்க் பேலன்ஸ் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய நட்பு வட்டாரம், ஃப்ரெண்ட்ஷிப், அவங்களால் உங்கள் வாழ்க்கையில் மகிழ்ச்சி, சந்தோஷம் இருக்குது. அவங்கள்ட்ட எதுவும் நீங்கள் ஆப்ளிகேஷன் வச்சிங்கன்னா அது சக்ஸஸ்ஃபுல்லாகவும் நிறைவேற்றி கொடுப்பாங்க. இதெல்லாமே இந்த வாரம் உங்களுக்கு உண்டு, இந்த மாதம் உங்களுக்கு உண்டு. குறிப்பாக இந்த மாதத்தில் ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு உங்களுடைய அந்தஸ்து, புகழ், கௌரவம், செல்வம், செல்வாக்கு, கீர்த்தி காப்பாற்றப்படுவதற்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. கவர்மெண்ட்டால் எனக்கு ரொம்ப நாளாக ஒரு காரியம் நடக்கணும், நடக்கலை இது வரைக்கும் அப்படிங்கிறவங்களுக்கு நடப்பதற்கான சூழ்நிலைகள் இதெல்லாமே உண்டு. இந்த மாதம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய மேரிட்டல் லைஃப், மன வாழ்க்கை, கணவனுக்குள் சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள், சண்டை சச்சரவுகள் இருக்குது. நீங்கள் பெரிய லெவலில் பார்ட்னர்ஷிப்போடு பிஸ்னஸ் பண்ணிங்கன்னா பார்ட்னரும் நீங்கள் சண்டை சச்சரவுகள் இருக்குது, பார்ட்னர் லாபம் அடைவார், நீங்கள் அவருக்காக உழைக்க வேண்டிய மாதமாக இந்த மாதம் உண்டு. ஸோ இந்த மாதத்தில் நம்முடைய ப்ரொஃபஷன், ஜாப், கரியர் எப்படி இருக்குங்கிறத பார்க்குறோம். பரவாயில்ல, வேலை இல்லாமல் இல்லை, கண்டிப்பாக வேலைக்கான வாய்ப்பு நிறைய உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்குது. இந்த மாதம் உங்களுக்கு புதுசாக லவ் அஃபேருக்கான பாசிபிலிட்டிஸ் உண்டு. உங்களுடைய லவ் சக்ஸஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பும் இந்த மாதத்தில் நிறையவே உங்களுக்கு இருக்குன்னு சொல்லலாம். ஸோ இந்த மாதத்தில் தேவையில்லாமல் கடன் வாங்காதீங்க. குறிப்பாக இந்த மாதம் ஒரு கடன் அடைக்கிறதுக்கு இன்னொரு கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலைகள் ஏற்படும். அதனால் அது விஷயத்தில் கவனம். குறிப்பாக இந்த மாதம் அப்பாவுடைய உடல் ஆரோக்கியத்தில் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். இதெல்லாமே ரொம்ப முக்கியம். ஸோ இந்த மாதத்தில் குறிப்பாக ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு எல்லா விஷயத்துலையும் நீங்கள் எஃபர்ட் எடுங்க, ரொம்ப ரொம்ப முக்கியம். எவ்வளோக்கு நீங்கள் முயற்சி பண்ணுறீங்களோ அவ்வளோக்கு நீங்கள் சக்ஸஸ் பண்ணுவீங்க. இந்த மாதம் சிவபெருமானுடைய வழிபாடும் ஆஞ்சநேயருடைய தரிசனமும் உங்களுக்கு ரொம்ப முக்கியம். நன்றி, வணக்கம்.